Praise the Lord. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மீண்டும் நான் டிவியின் மூலமாக உங்களை சந்திக்க ஒரு வாய்ப்பளித்த இறைவனுக்கு நான் நன்றி சொல்கின்றேன். தேவனுக்கு மகிமை. இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தருகின்ற தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்கும் முன்னால் ஒரு ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி கர்த்தாவே, மட்டும் காத்த எபினேசரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. கர்த்தாவே, துதிக்கிறோம் சுவாமி. உம்முடைய வேதம் சொல்லுகின்ற பிரகாரம் ஒரு நாள் பிறப்பதை அறியாயே என்ற பிரகாரம் ஆதி மனிதருடைய ஜீவனெல்லாம் உம்முடைய கரத்தில் இருக்கிறது. நாங்களும் உம்முடைய கரத்தில் இருக்கிறோம். நாட்களையும் காலங்களையும் நீர் எங்களுக்கு கூட்டி கொடுக்கிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். இந்த வேளையிலும் கர்த்தாவே உம்மை தியானிக்க உம்முடைய திருவசனங்களை நாங்கள் கர்த்தாவே உம்முடைய சமூகத்தில் சொல்வதற்கு வந்திருக்கின்றோம். கர்த்தாவே, இந்த வார்த்தைகள் அனுப்புற காரியமாய் வாய்க்கட்டும். அது நன்மையும் செம்மையுமான இருதயத்திலே பேணி பாதுகாத்து பலன் கொடுக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்ய வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். உடைய தூய நாமத்தை மகிமைப்படுத்தும். இந்த வார்த்தை வல்லமுள்ளதாக இருக்கிறபடியினால் கர்த்தாவை கேட்கின்ற ஒவ்வொருடைய வாழ்க்கையில் இந்த வல்லமை கிரியை செய்யட்டும். அவர் சரீர பலகீனமோ ஆன்மீக பலகீனமோ எவைகளாக இருந்தாலும் அவைகளெல்லாம் மாறி போகும்படியாக நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம். கிருபையாரும் சுவாமி, ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கேட்க போகிற வார்த்தையினுடைய சுருக்கம் என்ன என்றால், கர்த்தருடைய சுத்தம் என்னது என்று நாம் அறிந்து உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பது. ஆ, தேவனுக்கு மகிமை. ஆராதிக்க தேவனை ஆராதிக்கிற மக்களும் தேவனை நோக்கி ராப்பகலாய் ஜெபிக்கிற தேவனுடைய ஜனங்களும் கர்த்தருடைய சுத்தம் தான் என்ன என்று அறிந்து நம்முடைய ஆராதனை, நம்முடைய ஜெபம் இவைகளெல்லாம் தேவன் இவைகளை கேட்கின்றாரா, அவைகளை அங்கீகரிக்கின்றாரா, ஆசீர்வதிக்கின்றாரா என்கிறதை நாம் உணரத்தக்கதாக ஒரு சில வாக்கியங்களை நாம் தேவ சமூகத்தில் அதாவது தியானிக்க நமக்கு தேவன் கிருபை செய்வாராக. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. வாசிப்போம். சங்கீதம் அறுபத்தி ஆறாவது சங்கீதம் பதினேழு பதினெட்டு வசனங்களை நாம் வாசிக்கலாம்.
அவரை நோக்கி என் வாயினால் கூப்பிட்டேன், என் நாவினால் அவர் புகழப்பட்டார். என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவிகொடார்.
தேவனுக்கு மகிமை. மேலே எழுதுகின்றார், அதாவது என்னுடைய நாவினாலும் என்னுடைய வாயினாலும் நான் தேவனை புகழ்ந்தேன், அவர் மகிமைப்படுவார். இப்போ கர்த்தரை ஆராதிக்க நிறைய கர்த்தருடைய பாடல்கள், ஜெபங்கள், ஆராதனைகள், இதில் தேவனால் மகிமைப்படுகிறது உலகத்தில் ஒரு பக்கம். ஆனால் அதாவது அடுத்த வசனத்தில் அவர் என்ன எழுதுகிறார் என்றால், இப்படி செய்கிற நாம், அதாவது நம்முடைய சிந்தை எப்பொழுதும் தேவனுக்கு முன்பாக செம்மையாக இருக்கணும். அதாவது அக்கிரம சிந்தை, அக்கிரம சிந்தையில் இருந்துதான் அது வெளியே தெரியாது. வெளியே தேவனை மகிமைப்படுத்துகிறது, தேவனை புகழுகிறது, எல்லாமே உண்டு, எல்லாமே உண்டு. ஆனால் இந்த அக்கிரம சிந்தை நம்மில் இருக்கும் போது இப்படி ஏறெடுக்கிற ஜெபம், ஆராதனைகள், காணிக்கைகள் இவைகளெல்லாம் தேவ சமூகத்தில் நினைப்பூட்டப்படுமா, சுகந்த வாசனையாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறதா என்பதை நான் கவனிக்க வேண்டும். இருக்க ஏசாயா எழுதும்போது அவர் இப்படி எழுதுகின்றார். ஏசாயா முதலாம் அதிகாரம் பனிரெண்டு முதல் பதினேழு வரை கூட வாசித்து விடுவோம், பார்ப்போம்.
நீங்கள் என் சந்நிதியில் வரும்போது என் பிரகாரங்களில் இப்படி மிதிக்க வேண்டும் என்று உங்களிடத்தில் கேட்டது யார்?
வாசிக்கலாம். கேட்டது யார்? இப்படி என்னுடைய ஆலயத்துக்கு, என்னுடைய சமூகத்தில் ஜெபத்திற்கு நீங்கள் இப்படி வந்து என்னுடைய சமூகத்தை மதிக்க சொன்னது யார்?
இனி வீண் க காணிக்கைகளை கொண்டு வர வேண்டாம். தூபங்காட்டுதல் எனக்கு அருவருப்பாயிருக்கிறது. நீங்கள் அக்கிரமத்தோடே ஆசரிக்கிற மாதப்பிறப்பையும் ஓய்வு நாளையும் சபை கூட்டத்தையும் நான் இனி சகிக்க மாட்டேன்.
மாதப்பிறப்பையும் ஓய்வு நாளையும் தேவனுக்கு மகிமை. இவைகளெல்லாம் இந்த நாள் தேவ பிள்ளைகள் மத்தியில் ஒழுங்காக நடக்கிறத நான் பார்க்கிறேன். ஒன்றாம் தேதி ஆகிவிட்டால் காலையில் ஆலயங்களில் எல்லாம் ஜெபம் நடக்கிறது. இது நிச்சயமா தேவை. ஆனால் இருக்க வேண்டியது என்ன அப்படிங்கிறது தான் கர்த்தர் அதாவது என்ன எதிர்பார்க்கின்றார் என்பதை நாம் எதிர்பார்க்கிறோம். நம்முடைய ஜெபம், நம்முடைய ஆராதனை, காணிக்கை இவைகளெல்லாம் நினைப்பூட்டப்பட வேண்டும் என்றால் அதற்கு இருக்க வேண்டியது என்ன என்கிறதான் என்று நான் கவனிக்கிற காரியம். வாசிங்க.
உங்கள் மாதப்பிறப்புகளையும் உங்கள் பண்டிகைகளையும் என் ஆத்துமா வெறுக்கிறது.
வெறுக்கிறது,
அவைகள் எனக்கு வருத்தமாயிருக்கிறது. அவைகளை சுமந்து இளைத்து போனேன். நீங்கள் உங்கள் கைகளை விரித்தாலும் என் கண்களை உங்களை விட்டு மறைக்கிறேன். நீங்கள் மிகுதியாய் ஜெபம் பண்ணினாலும் கேளேன்.
கைகளை உயர்த்தி கைகளை விரித்து, அதாவது நாம் ஜெபம் பண்ணுகிறோம், நல்லதுதான். அதாவது புருஷர்கள் எல்லா இடத்திலும் தங்களுடைய கைகளை உயர்த்தி அதாவது செய்கிறது நல்லது. ஆனால் அதாவது அதில் இருக்க வேண்டியது இல்லாதபடியினால அவர் சுமந்து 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 இளைத்து போனேன் என்று சொல்கின்றார். என்றால் ஆண்டவராகிய தேவன் மகாபரிசுத்தமுள்ள தேவன். அவர் இவைகளை ஒன்றை அவர் எதிர்பார்க்கிறது இல்லை. அவருடைய எதிர்பார்ப்பு இதுவல்ல, மனிதனுடைய சிந்தை தூய்மையாக இருக்க வேண்டும். எந்த விதமான கேடுகள் இல்லாத ஒரு இருதயம், ஒரு சிந்தை மனிதனில் இருக்கணும். அதைத்தான் அவர் எதிர்பார்க்கின்றார். அது இல்லை என்ற போது அவர் சுமந்து சுமந்து நான் இளைத்து போனேன் என்று சொல்லுகிறார். வாசிப்போம்.
உங்கள் கைகள் இரத்தத்தினால் நிறைந்திருக்கிறது.
ஆ ஆ
உங்களை கழுவி சுத்திகரியுங்கள். உங்கள் கிரிகைகளின் பொல்லாப்பை என் கண்களுக்கு மறைவாக அகற்றிவிட்டு
உங்களுடைய கிரியைகளின் பொல்லாப்பை என்னுடைய கண்களுக்கு மறைவாக அகற்றிவிட்டு தீமை செய்தலை விட்டு ஓயுங்கள், நன்மை செய்ய படியுங்கள்.
தீமை செய்தலை விட்டு ஓயுங்கள். நன்மை செய்ய படியுங்கள். நியாயத்தை தேடுங்கள். ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் விசாரியுங்கள். வழக்காடுவோம் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார்.
போதும். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இதைத்தான் இன்று கர்த்தர் எதிர்பார்க்கின்றார். நாம் முதலாவது வாசித்த பிரகாரம் நம்முடைய உதடுகளினாலும் நம்முடைய வாயினாலும் நம்முடைய பாடல்கள், துதிகள், ஜெபங்கள், ஆராதனைகள் எல்லாவற்றிலையும் தேசத்திலே இயேசு நாம் மகிமைப்படுகிறது. அது ஒரு பக்கம்.
ஆனால் தேவன் இதில் என்ன கவனிக்கின்றார்? அதாவது இப்படி செய்கிற மக்கள், மக்களுடைய சிந்தையிலே அக்கிரமம் இருக்கக்கூடாது. அக்கிரமம் என்றால் நிறைய அதுக்கு பொருள்கள் உண்டு. தேவனுக்கு ஸ்தோத்திரம். அந்த அக்கிரமம் வாயினாலே பக்தி தான், ஆராதனையிலே பக்தி தான், ஜெபத்திலே தாழ்மைதான், இவைகளெல்லாம் நம்மில் இருக்கிறது, இவைகளும் வேண்டும். ஆனால் இதற்கு கூட இருக்க வேண்டிய காரியம் நம்முடைய சிந்தை தூய்மையாக இருக்க வேண்டும். ஆண்டவர் தூய்மையானவர், அவர் மகாபரிசுத்தமுள்ளவர், அவர்தான் கடவுள், அவர்தான் கடவுள். அவரை பற்றி தான் நாம் சொல்லுகின்றோம். இங்கே தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அவர் வந்து இப்படி தாறுமாறான வாழ்க்கை உடையவர்கள், தாறுமாறான சிந்தை உடையவர்கள், மனதில் ஒன்று வாயில் ஒன்று வெளியே ஒன்று உள்ளவர்களே அவர் இருக்கிறார். அதை அவர் விரும்பவில்லை. அவர்கள் போய் ஆலயத்தில் பக்தியாய் பாடி ஜெபிக்கிறது, அதாவது அவர் கவனிக்கவில்லை, அதை கண்டுகிடவே இல்லை என்று வேதம் சொல்லுகின்றது. அப்படினால இவைகளை எல்லாம் அதாவது என்னை இழைக்க களைக்க பண்ணிவிட்டது, சுமந்து சுமந்து நான் தவித்து போனேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். இந்த சத்தத்தை கேட்கின்ற அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில அதாவது இப்பொழுது நாம் தியானிக்க வேண்டிய காரியம் என்ன என்றால், அதாவது நம்மில் இருக்கிற அக்கிரம கிரியைகள், கெட்ட எண்ணங்கள், இவைகளை அகற்ற வேண்டும். தேவனை ஆராதிக்கிற, தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுகிற பிள்ளைகள் அப்படிப்பட்டவர்களாக இருக்க ஆண்டவர் என்று விரும்புகின்றார் என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்படினால அதாவது அக்கிரம சிந்தை கொண்டால் அவர் செவி கொடுக்க மாட்டார். எதற்கு? நம்முடைய ஜெபத்திற்கும் செவி கொடுக்க மாட்டார், நம்முடைய ஆராதனைகளுக்கும் செவி கொடுக்க மாட்டார், கவனிக்க மாட்டார். நம்முடைய காணிக்கைகளையும் அவர் அதாவது அங்கீகரிக்கிறது இல்லை என்று நமக்கு தெரியாது. வேதம் அப்படி சொல்லுகின்றது. தேவன் அதை கவனித்துக் கொண்டே இருக்கிறார். யார் யாருடைய வாழ்க்கையில் எப்படி இருக்கிறார்? எல்லாருமே நம்ம அக்கிரம சிந்தையுடையவர்கள் தான். அப்படித்தான் நாம் இருந்தோம். சொன்ன மாதிரி என்னுடைய தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள் என்று அவர் சொல்கிறார் அல்லவா, துர்க்குணத்தில் உருவானேன். அப்படினால மனிதனுடைய உற்பத்தி அப்படித்தான். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் வந்து மனிதனை நல்லவனாக மாற்ற வேண்டும். மனிதனுடைய இருதய சிந்தனையில் இருக்கிற அழுக்குகளை, கேடுகளை நீக்கணும் என்பதே அவருடைய குறிக்கோள். அந்த நோக்கத்தில் தான் குமாரனை பிதா அனுப்பினார் என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். அப்படினால அழகாக பாடுகிற நம்முடைய ஆராதனைகள் அது வெளியே கேட்கிறவங்களுக்கு அது ரொம்ப இன்பமாகத்தான் இருக்கிறது. அது ஒரு தேவனுக்கு ஒரு மகிமைதான். ஆனால் அது போதாது. நம்முடைய ஆண்டவர் என்ன விரும்புகின்றார், அவர் என்ன நினைக்கிறார், என்னத்தை கவனிக்கிறார் என்று நாம் அறிய வேண்டும். அதான் சாமுவேலிடத்தில் சொன்னார் அல்லவா, அதாவது மனிதன் பார்க்கிற பிரகாரம் நான் பாரேன், மனிதன் வெளித்தோற்றத்தையும் முகத்தையும் தான் பார்க்கிறான். ஆனால் நான் உள்ளத்தின் ஆழத்தை பார்க்கின்றேன், சிந்தையை பார்க்கின்றேன். அப்படினால மனிதனுடைய சிந்தையில் இருக்கிற கேடுகளை விட்டுவிட்டு இப்படி செய்தால் அவைகளை நான் கேட்பேன் என்பது கர்த்தருடைய சித்தம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராகிய தேவனை அதாவது அறிந்து கொண்ட மக்களை ஆசீர்வதிக்கவே கர்த்தர் விரும்புகின்றார். ஒவ்வொருவரை பற்றி அவருக்கு ஒரு தீர்மானம் உண்டு. அதை அவர் மனதில் வைத்திருக்கிறார், அதையெல்லாம் வைத்திருக்கிறார். அதை மனிதன் பெற்றுக்கொள்ள முடியாதபடி தடை செய்கிறது என்ன என்று இங்கே தீர்க்கர் சொல்கிறதை பார்க்கலாம். தேவனுக்கு மகிமை. அவர் கொடுக்கத்தான் இருக்கிறார், ஆனால் இவன் பெற்றுக்கொள்ள பாத்திரமாக வேண்டுமே. அதுதான் இது. இங்கே நான் வாசிக்கிறோம் எரேமியாவின் எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வாக்கியம் வாசிப்போம்.
உங்கள் அக்கிரமங்கள் இவைகளை விலக்கி,
எவைகளை விலக்கி? உங்களுக்கு வரவேண்டிய நன்மைகளை விலக்கி
உங்கள் பாவங்கள் உங்களுக்கு நன்மை வரவிட்டாதிருக்கிறது.
வர இதுதான் அவருக்கு, மற்றபடி நான் தடை இல்லை, நான் தடை இல்லை. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தை தீர்க்க தரிசனமாக உண்டானது. ஏசாயாவுக்கு என்ன உண்டானது என்று சொன்னால், அதாவது ரட்சிக்க கூடாதபடி கர்த்தருடைய கை குறுகி போகவில்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாக இல்லை என்று அவர் சொல்லிக் கொண்டுதான் சொல்கிறார். உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கு உங்கள் தேவனுக்கு நடுவாக பிரிவினை உண்டாக்குறது. உங்களுடைய பாவங்கள் அவர் உங்களுக்கு செவி கூடாதபடி அவர் உங்களுக்கு வைத்திருக்கிற நன்மைகளை ஆசீர்வாதங்களை அதாவது உங்களுடைய கையில கிடைக்க விடாமல் தடுப்பதனுடைய காரணம் இதுவாக இருக்கிறது என்று அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த வார்த்தை சொல்லப்படுகின்றது. தேவனுக்கு மகிமை. ஆனபடினால் அன்பானவர்களே, இந்த சத்தத்தை கேட்கின்ற அநேகராகி உங்களுக்கு நான் சொல்லுகிற வார்த்தை என்ன என்றால், அதாவது அக்கிரம சிந்தை நம்மில் இருந்தால் அவர் செவி கொடுக்கிறது இல்லை. அக்கிரம சிந்தை நம்மில் இருந்தால் நாம் செய்கின்ற பாடல்கள், துதிகள், ஆராதனைகள், காணிக்கைகள் அவர் அவைகளை கண்டுகிறது இல்லை. அதனால் அவர் இளைத்து போறேன். காரணம், உங்களுக்கு அக்கிரம சிந்தை இருக்கிறது. ஆனபடியினால் நான் அவைகளை வெறுக்கிறேன். அவைகளை அவைகளோடு உங்களை ஆசீர்வதிக்க முடியாது. உங்கள் பாவங்கள் உங்களுக்கு நன்மை வரவிட்டாது இருக்கிறது என்று அவர் சொல்லுகிறார். விலக்கி நான் ஆசீர்வாதம் வைத்திருக்கிறேன், ஆனால் அது உங்களிடத்தில் வரவிடாதபடி இவைகள் விலக்குகிறது, இவைகளை தள்ளுகிறது. ஆனபடினா அதாவது உங்களுடைய பாவங்கள் நான் உங்களுக்கு செவி கொடுக்க, உங்களுடைய மன்றாட்டை கேட்க அக்கிரம சிந்தையை மாற்றுங்கள் என்று சொல்லுகிறதை பார்க்கின்றோம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆனபடினால் தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லிட்டு இப்படிப்பட்ட நல்ல கிரியைகளை செய்யுங்க, நல்ல கிரியைகளை செய்யுங்க, இயலாதவர்களுக்கு உதவி பண்ணுங்க, விதவைகளை தாங்குங்க, ஆதரவற்றவர்களை சேர்த்து, இப்படியெல்லாம் சொல்லி இந்த நற்கிரிகள் உங்களுக்கு உண்டாகட்டும், உங்களுக்கு அந்த தகுதி இருந்தால் அதை செய்யுங்கள் என்று. அதுதான் இறைவனுடைய சுத்தம், அதுதான் இறைவனுடைய கடவுளுடைய குணம் என்று நாம் பார்க்கின்றோம். அதை மனுமக்களிடத்தில் கர்த்தர் எதிர்பார்க்கின்றார். அவர் எதிர்பார்க்க நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்றார். அவர் அப்படிப்பட்ட நோக்கத்தோடு தானே பூமிக்கு வந்தார். தேவனுக்கு மகிமை. தீமை செய்கிற மனிதர்களுக்கு நன்மை செய்ய, தீமை செய்கிற மனிதர்களை ரட்சிக்க, அவர்களை நரகத்திலிருந்து விடுதலை ஆக்க அவர் அங்கிருந்து இந்த பூமி புறத்துக்கு வந்தார். மனிதர்களிடத்திலும் அதை எதிர்பார்க்கிறார் என்று இறைவாக்கு சொல்லுகிறபடினால ஆண்டவரை நான் தோத்திருக்கிறேன். ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது ரெண்டு கூட வாசிக்கலாம். வாசிக்கும் போது இங்கே தீர்க்கர் என்ன சொல்லுகிறார் என்றால், அதாவது இந்த அக்கிரம சிந்தை பெருகிக் கொண்டே இருந்தால் தேவனுக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவு, அந்த ஐக்கியம் துண்டிக்கப்பட்டு பிரிவினை உண்டாகிறது என்று அவர் சொல்லுகின்றார். அதாவது வேற ஒன்றும் கிடையாது. அன்னைக்கு மாதிரி உற்சாகம் இல்லையே, அன்னைக்கு மாதிரி எழுப்புதல் இல்லையே, காட்சி தரிசனங்கள் இல்லையே, வேதத்தை படித்தால் பேசுமே, இப்பொழுது வேதம் பேச மாட்டேங்கிறது என்னெல்லாம் எண்ணுகிறார்கள் அல்லவா? அதாவது சிலர் அநேக பக்தர்கள் எண்ணுகிறாங்க அப்படி. அதாவது ஆதியில் உள்ள அனுபவம் குறைந்திருக்கிறது சொல்லுகிறார்கள் அல்லவா? இதை கண்டுபிடிக்க வேண்டும். இது மறைந்திருந்து மனிதனை அறிவி அறி அரிக்கிற ஒரு தொத்து வியாதி, ஒரு பயங்கரமான கொடூரமான ஒரு வியாதி. உள்ள இருந்து இருந்து அது பெருசாகி பெருசாகி அக்கிரம சிந்தையிலே வளர்த்து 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 அது அப்படி ஆகிவிடும். அதாவது மனிதன் எப்பொழுதுமே அதாவது தன்னை பார்க்காமல் பிறரை பார்க்க, பிறருடைய குறைகளை பார்க்க, இப்படி பார்க்க வைத்து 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 இவரை கொண்டு போய் கடகோடியிலே தள்ளிவிடுகின்றான் என்று இந்த ஆவிக்குரிய ஜீவியத்தில் இந்த ஊழிய காலத்தில் நாம் அறிந்து கொண்ட ஒரு உண்மையாக இது இருக்கிறது. தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இவைகளை அதாவது விட்டு விலக வேண்டும் என்றால் பாருங்கள், இன்று சத்தியம் மறைக்கப்பட்டு போய்விட்டது, ரொம்ப மறைக்கப்பட்டு போய்விட்டது. அப்படினால தனியாக கதறி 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 அழுது அதாவது அவைகளிலே புரண்டு கொண்டிருக்கிறதை காணுகின்றோம். இங்கே யாக்கோபு தன்னுடைய நிருபத்தில் எழுதும் போது அவர் என்ன எழுதுகிறார் பாருங்க. அதாவது உங்களுடைய குற்றங்களை உங்களுடைய அக்கிரமங்களை ஒருவருக்கு ஒருவர் அறிக்கையிடுங்கள், ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லுகிறார். இதை மட்டும் ஒருவேளை சிலர் அறிந்திருக்கிறார்கள். ஆனால் இதில் உள்ள உட்கருத்து என்ன என்றால், அங்கே அந்த பாவரிக்கை செய்கிற, அதாவது குற்றங்களை அறிக்கை செய்கிற இடத்துல யார் இருக்கணும்? ஒரு நீதிமான் இருக்கணும். தேவனுக்கு மகிமை. எல்லாரும் பாவிகளாக இருந்தால் அதாவது அவர்கள் தேவன் ஏற்கனவே தேவனை விட்டு பிரிந்துதான் இருக்கிறாங்க.
தேவனுக்கு அவர்களுக்கு இடைவெளி ஆகிவிட்டது. அதாவது அப்படிப்பட்டவர்களுடைய ஜெபத்தை ஆராதனை கேட்கிறது இல்லை என்று சொல்லிவிட்டார். அவர்கள் போய் தனித்த முறையில் என்ன செய்வார்கள்? அதற்கு தான் அப்படி கர்த்தர் செய்திருக்கிறார். அங்கே ஒரு நீதிமான் இருக்கணும். என்னுடைய நாமத்தினால ரெண்டோ அல்லது மூன்று பேர் எங்கே கூடுவீர்களோ அங்கே அவர்கள் மத்தியிலே நான் வாசமாய் இருப்பேன் என்று யார் சொன்னார்? அப்போஸ்தலர்களுக்கு. தேவனுக்கு மகிமை. ஆனபடினால அங்கே கர்த்தர் இருப்பார். அதே மாதிரி நாம் அநேகராய் கூடினாலும் கொஞ்சம் பேராய் கூடினாலும் ரெண்டு பேராய் கூடினாலும் என்னுடைய வாழ்க்கையில என்ன செய்யணும்? அந்த ஜெபத்தில் ஒரு நீதிமான் இருக்கணும். தேவனுக்கு மகிமை. அதாவது செய்த பிறகு இவர்கள் அந்த பாவத்தை அறிக்கையிட்ட பிறகு அந்த நீதிமான் ஜெபம் பண்ணணும். அந்த நீதிமானுடைய கூப்பிடுதலுக்கு ஜெபத்திற்கு அதாவது பலன் உண்டு, மிகுந்த பலன் உண்டு என்று வேதம் சொல்கின்றது. அவைகளை கவனிப்போம், வாசிக்கலாம். யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்களை வாசிக்கலாம்.
நீங்கள் சொஸ்தமடையும்படிக்கு உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு,
ஒருவருக்கொருவர் குற்றங்களை உங்களுக்கு பாவங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள்.
ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள். நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாக இருக்கிறது.
அப்படி ஒரு வார்த்தை இங்கே போடப்படுகிறது பாருங்க. தேவனுக்கு மகிமை. ரெண்டு பேராக இருந்தாலும் ஒரு நீதிமானா இருக்கணும். ரெண்டு பேர் குற்றம் செய்து சிறையில் இருந்தாலும் ஒருவர் ஒருவர் வெளியே எடுக்க முடியாது. அதுல ஒரு குற்றமற்றவனாக ஒருவன் இருந்தால்தான் அவரை அதிலிருந்து வெளியே அந்த சிறையிலிருந்து கொண்டு வர முடியும். ஆனால் இங்கே பாவத்தில் சிறைப்பட்டு போன, பாவத்தில் அகப்பட்டிருக்கிற குற்றவாளியாக இருக்கிற மனிதன் என்ன செய்ய வேண்டும் என்றால் அறிக்கை செய்ய வேண்டும். ஒருவருக்கொருவர் அறிக்கை செய்ய வேண்டும். அறிக்கை செய்யும் போது அங்கே ஒரு நீதிமான் இருந்து வேண்டுதல் செய்யணும். ஆண்டவரே இந்த குறைகளா மன்னியும் என்று வேண்டிக் கொள்ளும் போது அந்த நீதிமானுடைய வேண்டுதல் மிகவும் பலன் உள்ளதாக இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்படி சொல்லி தந்திருக்கிறார் அல்லவா? அப்படினால அந்த நீதிமானை பற்றி அதாவது அடுத்த வசனத்தில் அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க. பதினெட்டாம் வசனத்தை வாசிக்கலாம்.
எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாயிருந்தும்
அந்த நீதிமானை இங்கே சுட்டி காட்டுகிறது பாருங்க. நீதிமான் எலியா என்பவன் நம்மை போல் பாடுள்ள மனிதனாயிருந்தும்
மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணினான். அப்பொழுது மூன்று வருஷமும் ஆறு மாதமும் பூமி மேல் மழை பெய்யவில்லை.
அங்கே அதாவது அந்த நீதிமானை பற்றி சொல்லிவிட்டு அந்த நீதிமான் யார்? அதாவது யாருடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்கின்றாரோ அவன் நீதிமான், அவன் குற்றமற்றவனாக அந்த நாளில் இருக்கிறான். எல்லோருமே நாம் குற்றமுள்ளவர்களால் தான் குற்றங்கள் நம்மள மறைந்து நம்ம அறியாமல் எவ்வளவு இருக்கும் இருக்கிறது இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் மனச்சாட்சியில அதாவது ஒரு உணர்வு, ஒரு பாவ உணர்வு, ஒரு குற்ற உணர்வு, ஒரு இப்படியெல்லாம் இல்லாமல் அவன் அந்த நேரத்தில் அவன் தெளிவுடையவனாக மன்னிக்கப்பட்டவனாக இருக்கணும். அவன் தான் நீதிமான். அவன் தேவன் அறிந்து கொண்ட சத்தியத்தை கை கொள்கின்றவனாக இருக்க வேண்டும். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அதாவது இயேசு சுவாமி ஞானஸ்நானம் பெற வரும்போது யோவான் ஸ்நானகர் தடுத்தார். அதாவது அவருடைய அவரை பற்றி அவர் தெரிந்தபடியினால் தடுத்தார். என்னிடத்தில் வரக்கூடாது என்றார். நான் தான் இல்லை, தடுக்காதே, இது தேவனுடைய நீதி, இப்படி எல்லா நீதியை நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாக இருக்கிறது என்று நீதி நிறைவேற்றினார். அப்படிதான் நீதிமான். நீதிமான் என்றால் கர்த்தருடைய வார்த்தை கை கொள்கிற மனிதன் நீதிமான். ஆனபடினால கர்த்தர் சொல்லியிருக்கிறவைகளை செய்கிறவன் நீதிமான். அன்றைக்கு அவன் நீதிமான். ஆ தேவனுக்கு மகிமை. ஆனபடியினால் அன்பானவர்களே, கவனியுங்கள், கவனியுங்கள். என்ன சொல்லப்படுகிறது? அக்கிரம சிந்தை மாறுவதற்கு ஜெபம் பண்ண வேண்டும். இந்த ஒழுங்கின்படி ஜெபம் பண்ண வேண்டும். ரூம்பை பூட்டிக் கொண்டு அறிக்கை செய் என்பது அல்ல. ரூம்பை பூட்டிக் கொண்டு அறை வீட்டை பூட்டி ஜெபம் பண்ணத்தான் சொல்கின்றது. அறிக்கை செய்தவர்களெல்லாம் வெளியரங்கமாக்கிறது, வெளியரங்கமாய் அவர்கள் செய்யப்பட்டது, வெளியரங்கமாக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்டதெல்லாம் வெளிச்சமாகிவிடும், இருள் நீங்கிவிடும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகின்றபடினால் அன்பர்களே கேளுங்கள். அதாவது நம்மிலே அக்கிரம சிந்தை நீங்க அவைகளை நாம் செய்த அக்கிரம கிரியைகளை வெளிப்படுத்தி அறிக்கை செய்ய வேண்டும். நமக்காக இயேசு சுவாமி ரத்தம் சிந்தி நமக்கு பாவ மன்னிப்பை சம்பாதித்து வைத்திருக்கிறார். அதை தேவன் நமக்கு கொடுப்பதற்கு ஒரு நீதிமானுடைய வேண்டுதல் அங்கே தேவை. அந்த ஜெபத்தை கேட்டு நம்மில் இருக்கிற அக்கிரம சிந்தைகளை, அக்கிரம சிந்தையில் இருக்கிற அக்கிரமத்தை கூட ஆண்டவர் மாற்ற வல்லவராய் இருக்கிறார் என்பதை உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்கின்றேன். அல்லேலூயா. தேவனுக்கு மகிமை. நீதிமானுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற காரியம் என்ன? அதாவது இன்று ஊழியம் என்ற முறையில் நிறைய ஊழியங்கள் நடக்கின்றது. அதில் apostle சொல்லும் போது எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியம் என்ன என்றால், தேவனை விட்டு பிரிந்திருக்கிற மனிதர்களை அக்கிரம கிரியையினால தேவனுக்கும் மனிதனுக்கும் ஏற்பட்டிருக்கிற பிளவு பிளவுகள் உடையவர்களாக இருக்கிறவர்களை மறுபடியும் தேவனோடு ஒப்புரவாக்கி அவர்களோடு ஒன்றித்து, ஆண்டவரோடு ஒன்றித்து சேர்க்க, தேவனுக்கும் மனிதனுக்கு இருக்கிற பகைமையை மாற்ற அந்த ஊழியத்தை கர்த்தர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லுகின்றார். தேவனுக்கு மகிமை. ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை, ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை ஆண்டவர் எங்களுக்கு தந்திருக்கிறார். ஆனபடினால் மக்களே, ஜனங்களே, நீங்கள் தேவனோடு ஒப்புரவாகுங்கள், தேவனோடு ஐக்கியமாகுங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்கிறோம். எங்களோட இல்ல, தேவனோட ஒப்புரவு. அந்த ஒப்புரவாக்கக்கூடிய ஊழியம், அதற்குரிய சத்தியம் எங்களுக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது.
என்று அப்போஸ்தலன் சொல்லுகிறார். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழு முதல் பத்தொன்பது வரைக்கும் உள்ள வசனங்களை வாசிக்கும் போது இவ்வண்ணமாய் சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். வாசிக்கலாம்.
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின இருக்கிறது.
கிறிஸ்துவுக்கு உள்ளே, கிறிஸ்துவுக்கு வெளியே. ஆனபடினாலே கிறிஸ்துவுக்கு உள்ளே இருக்கிற ஒரு அனுபவம் மேலான அனுபவம். அது அக்கிரமம் நீங்கி பாவம் நீங்கி வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை. தேவனுக்கு மகிமை. புது சிருஷ்டியா இருக்கிறான். பழையவைகள் ஒளிந்து போயின, சகலம் எல்லாம் பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போய் எல்லாம் எல்லாம் புதிதாயின.
இவையெல்லாம் தேவனால் உண்டாயிருக்கிறது. அவர் இயேசு கிறிஸ்துவை கொண்டு நம்மை தம்மோடு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை எங்களுக்கு ஒப்பு கொடுத்தார்.
இயேசு கிறிஸ்துவை கொண்டுதான் மனிதர்களை அவரோடு ஒப்புரவாக்க முடியும். அந்த ஒப்புரவாகுதலை பெற்றுக்கொள்வதற்கு எங்களை ஊழியக்காரராக ஆண்டவர் மாற்றி இருக்கின்றார். ஆனபடியால் அந்த ஊழியத்தை நாங்கள் செய்கின்றோம். ஆனபடினால் தேவனிடத்தில் ஒப்புரவாக விடாதபடி எது தடை இருக்கிறதோ அதை நாங்கள் உங்களுக்கு சொல்லித் தருகிறோம். அதற்குரிய உபதேசம் எங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றது. ஆனபடினால அந்த உபதேசத்தின்படி நீங்கள் பிரிந்திருக்கிற இந்த தெய்வீக உறவை மீண்டும் பெற்றுக்கொள்ள இந்த ஊழியத்தை நாங்கள் செய்கிறோம். ஆனபடினால இந்த ஊழியத்தை எங்களுக்கு தந்து
அது என்னவெனில், தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார்.
ஒப்புரவாக்குதலின் ஊழியம் வெறுமையாக அல்ல, அதுக்குரிய உபதேசம், அதுக்குரிய சத்தியம் எங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றது. ஆனபடியினால் நீங்கள் தேவனோடு ஒப்புரவாகுவதற்கு உங்கள் பாவங்களை அறிக்கை செய்யுங்கள். உங்களுக்காக ஒரு நீதிமான் வேண்டுதல் செய்யட்டும். அந்த நீதிமான் செய்ய வேண்டுதல் ஊக்கமானது. அந்த ஜெபத்தின்படி உங்களுக்கு அக்கிரம சிந்தை, அதாவது அதுதான் லக்கு, அதுதான் அதாவது ஆணி வேறு, அதிலிருந்து அக்கிரம கிரியைகள் ஆரம்பிக்கிறது. ஒரு மனிதன் அக்கிரமம் செய்கிறார் என்றால் முதலாவது சிந்தை. அவன் தனியாக உட்கார்ந்து கெட்டவைகளெல்லாம் சிந்தித்து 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 நல்லவைகளை சிந்தியாமல் கெட்டவைகளையே சிந்தித்து அது உருவாகி அவனுடைய செயல்முறைக்கு வந்து விடுகின்றது. பாவம் உருவாகிறது சும்மா இல்லை, அது முதலாவது அதுக்கு அடித்தளம் ஒன்று உண்டு. அவைகளை உடனே சரி பண்ணாவிட்டால் பெரிதாகிவிடும். அது பூரணமாகும் போது அது ஒரு நாள் மரணத்தை பிறப்பித்து விடும் என்று வேதம் சொல்கின்றது. தேவனுக்கு ஸ்தோத்திரம். அதனுடைய அன்பானவர்களே, கவனிங்க, இந்த சத்தியம் உங்களுக்கு இன்று தரப்படுகின்றது. அக்கிரம சிந்தையோடு செய்கின்ற ஒன்றையும் ஆண்டவர் கவனிக்கிறது இல்லை, அவைகளிலே அவர் இடைபடுகிறது இல்லை. அவர் அதை வெறுக்கிறேன் என்கிறார். அக்கிரமத்தோடு இருந்து கொண்டு பக்தி நெறியிலே வெளி வெளி தோற்றத்தில் காண்பிக்கிறதை பார்த்து பார்த்து நான் இளைத்து போனேன், தவித்து போனேன். வர வர அக்கிரமக்கிரியை பெருகிக் கொண்டே இருக்கிறது. அக்கிரமம் என்பது கொடிய பாவங்கள் மட்டுமல்ல, அது நிறைய பாவங்கள் அதில் இருக்கிறது. அது உற்பத்தி பண்ணிக்கொண்டே இருக்கிறது. ஒரு மனிதனுடைய வாழ்வின் ஒருவருக்கு பிடிக்காது.
உலக பிரகாரமாய் ஒன்று மாத்திரமல்ல, ஆவிக்குரிய பிரகாரமாக ஒருவர் வளர்ந்து விட்டால் பிடிக்காது. இதெல்லாம் அக்கிரம சிந்தை. தேவனுக்கு மகிமை. அதை கொடுக்கிறவர் தேவன், அதை தருகிறவர் தேவன். அப்ப அவர் மேல பொறாமை கொள்கிறது போல ஆகிறது அல்லவா? ஆனபடியினால் அக்கிரம சிந்தையை மாற்றுவோம், மாற்றுவதற்கு பிரயாசப்படுவோம். அந்த குற்றங்களை நாம் வெளிப்படையாக அறிக்கை செய்வோம். நீதிமானுக்கு முன்பாக, நீதிமான்கள் கூடி வருகிற சபைக்கு முன்பாக அவைகளை அறிக்கை செய்வோம். தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவைகளை நாம் அறிக்கை செய்யும் போது அதனால் உண்டான சாபங்கள் நீங்கிவிடும், அதனால் உண்டான கேடுகள் நீங்கிவிடும், நமக்கு இருக்கிற ஆசீர்வாதத்துக்குரிய தடைகள் மாறிவிடும். அவைகளை தேவன் தருவார். நம்மை ஆசீர்வதிக்கவே அவர் கவனமாக இருக்கிறார். ஆசீர்வதிக்க வேண்டும் என்றே விரும்புகிறார். ஆனாலும் தீர்க்கன் சொல்லும்போது இவைகள் உங்களை விட்டு விலக்கி உங்களை பாவங்கள் உங்களுக்கு நன்மை வரவிட்டாதபடி தடுக்கிறது என்று அவர் சொல்கிறார். அப்படி இல்லாதபடி நாம் செய்வோம். இல்லையா? பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் அப்படித்தான். தேவனுக்கு ஸ்தோத்திரம். எரிகோவை அவர்கள் தகர்த்து அவர் தடைகளை நீக்கிவிட்டு அவர்கள் கானான் பயணம் செய்யும் போது அவர்களுக்கு எதிராக அடுத்தபடியாக ஆயி என்று சொல்லப்படுகிற பட்டணம் நின்றது. அதை பிடிக்க அவர்கள் அதாவது ஏற்பாடாக. அதுக்கு முன்னால் ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருந்தது, நீங்கள் அதாவது இந்த எரிகோவை நான் உங்களுக்கு பிடித்து தருவேன், இதில் உள்ள அக்கினிக்கு தப்பின எந்த பொருளும் நீங்கள் எடுக்கக்கூடாது, அது கடவுளுக்குரியது, கடவுளுக்குரியது நீங்கள் எடுக்காதங்க என்று அவர் சொல்லியிருந்தார். ஆனால் அதில் ஒரு மனிதன் எடுத்து விட்டான். அதனால் அந்த மீறுதலை அவர்கள் கண்டுபிடிக்காமல் சரி பண்ணாமல் ஆயி பிடிக்க அவர்கள் போனார்கள். போன இடத்துல கிட்டத்தட்ட முப்பத்தாறு பேர் அந்த ஆய் பட்டணத்தார் கொன்று போட்டார்கள். தோல்வி அடைந்தார்கள், சிதறி ஓடினார்கள். காரியங்கள் என்ன என்று தெரியாது. யோசுவா தரையில் விழுந்து புரளுகின்றார். ஆண்டவர் சொன்னார், எழுந்து, ஜனங்களுக்குள்ளே பாவம் மீறுதல் நான் செய்யக்கூடாது என்ற காரியம் செய்யப்பட்டிருக்கிறது, அக்கிரம சிந்தை உண்டாய், அவைகளை கண்டுபிடி. கோத்திரம் கோத்திரம், வம்சம் வம்சமாய், குடும்பம் குடும்பமாய், குடும்பம் குடும்பமாய், தனிப்பட்ட முறைகளே ஜாரி என்றார். விசாரிக்கும் போது ஆகான் கண்டுபிடிக்கப்பட்டான். கண்டுபிடிக்கப்பட்ட அவனிடத்தில் யோசுவா என்ன சொல்கிறார்? இந்த ஒரு வசனத்தை மட்டும் நான் கவனிப்போம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. யோசுவா ஏழாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வாக்கியத்தை கூட நாம் பார்க்கலாம்.
அப்பொழுது யோசுவா ஆகானை நோக்கி, மகனே, நீ இப்பொழுது இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை மகிமைப்படுத்து, அவருக்கு முன்பாக அறிக்கை பண்ணி
கர்த்தரை மகிமைப்படுத்து, அவருக்கு முன்பாக நீ அறிக்கை பண்ணி எனக்கு சொல்லு, செய்ததை எனக்கு சொல்லு என்றார் தேவன்.
நீ செய்ததை எனக்கு சொல்லு, அதை எனக்கு ஒளிக்காதே என்றான்.
நீ இப்படி செய்வது எனக்கு சொல்வது, எனக்கு முன்பாக அறிக்கை செய்வது, தேவனிடத்தில் அறிக்கை செய்வது. தேவன் இந்த முறை இப்படி வகுத்திருக்கிறார். ஆனப்படினால நீ தேவனை மகிமைப்படுத்தி அவருக்கு முன்பாக அறிக்கை செய்து நீ செய்ததை ஒன்றையும் மறைக்காமல் எனக்கு சொல்லு, என்று சொன்னார். அவன் என்னென்ன பிரகாரம் செய்தேன், இப்படி செய்தேன், இங்கே புதைத்து எல்லாம் சொன்னான். எப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் மேல் உள்ள சாபம் நீங்கிறது. ஆயியை பிடித்தார்கள், கானான் பயணம் செய்தார்கள். அப்படினால் இன்று தருகிற ஆலோசனை, வாழ்க்கையுடைய தோல்விகள், மேற்தல்கள், சத்துருவுடைய மேற்கொள்ளுதல், இவைகளெல்லாம் நம்ம விட்டு நீங்குவதற்கு நாம் இந்த நாட்களில் நம்முடைய வாழ்க்கையில் உண்டாகி கொண்டிருக்கிற இந்த சிந்தையில் ஏற்படுகிற அக்கிரம சிந்தைகளை மாற்றிவிடுவோம். தேவனுக்கு பிரியமில்லாத எல்லாமே அக்கிரமம் மாற்றிவிடுவோம். கர்த்தராகி தேவன் நம்முடைய ஜெபத்தை, நம்முடைய ஆராதனை, நம்முடைய காணிக்கை, ஆண்டவராகிய தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை தருவதற்கு அதாவது ஒரு தடையும் இல்லாமல் அதில் கர்த்தர் மகிமைப்படும்படியாக ஆண்டவராகிய தேவன் நம்மை ஆசீர்வதிக்க நாம் ஜெபிப்போம், இவைகளை செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம் கர்த்தா, வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். தேவனாய் கர்த்தாவே, உம்முடைய திருவுள சுத்தம் என்னது என்பதை நாங்கள் ஆழமாய் அறிய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகின்றீர். அதை செய்யும் போது உம்முடைய இருதயம் சந்தோஷப்படுகிறது. இல்லாவிட்டால் நீர் மன மன உடைச்சல் அடைகிறீர் என்று நாங்கள் காணுகின்றோம். அப்படி இல்லாதபடி கர்த்தர் உம்மை தேடுகிற, ஆராதிக்கிற, ஜெபிக்கிற, உமக்காக தியாகம் பண்ணுகிற எல்லா பிள்ளைகளும் திருவசனத்தை கை கொண்டு இந்த அக்கிரமம் நீங்க தங்களை சுத்திகரித்துக் கொள்ள அதுக்குரிய சத்தியத்தை கை கொண்டு மேன்மை அடையட்டும். கிருபையாரு சுவாமி ஏற்றுக்கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord.